இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான மூணாவது T20 போட்டியோட முதல் பாதி முடிவுக்கு வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த முதல் பாதியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான 3 பள்ளி கொண்ட T20 தொடர்ல Suryakumar Yadav தலைமையிலான இந்திய அணி களமிறங்கி இருக்காங்க. முதல் T20 போட்டி யாருக்குமே வெற்றி தோல்வி இல்லாம முடிவுக்கு வந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா மழையால பாதிக்கப்பட்டது. இரண்டாவது T20 போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா அணி வெளுவெளுன்னு வெளுத்தெடுத்துட்டாங்க. அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு கடைசி மற்றும் மூணாவது T20 போட்டியானது ஜான்ஸ்பர்க் மைதானத்தில் தொடங்குச்சு. இந்த மேட்ச்ல இந்தியா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த தொடரானது சமன்ல முடியும். ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா தொடரை கைப்பற்றிடுவாங்க. இதனாலே இந்த மூணாவது T20 போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்புக்கு மத்தியில ஏடன் மார்க்ரம் டாஸ் வின் பண்ணாரு, பவுலிங் சூஸ் பண்ணாரு. இந்திய அணியில தொடக்க வீரர்களை களமிறங்கினாங்க yashasvi jaiswal-உம் சுப்மன் கில்லும். அதிரடியா தொடங்க நினைச்சாரு சுப்மன் கில். பட் பெரிய ஸ்கோருக்கு போக முடியல. 6 பந்துகளை 12 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க ஒன்றம் வந்த திலக் வர்மா முதல் பாலே டக் அவுட் ஆனாரு. அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தடுமாற ஆரம்பிச்சாங்க. பட் ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. இன்னொரு தொடக்க வீரரான yashasvi jaiswal அவரோட ஆட்டத்தை மாத்திக்கவே இல்ல. அதிரடியை கன்டினியூ பண்ணிட்டே இருந்தாரு. 6 4 தெருக்கி விட்டாரு. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு அதிர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இன்னொரு பக்கம் கேப்டன் Suryakumar Yadav அழகா yashasvi jaiswal-க்கு கை கொடுத்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி கொடுத்தாரு. இதை பயன்படுத்திட்ட yashasvi jaiswal வெளுத்து வாங்க ஆரம்பிச்சாரு. இந்தியாவோட ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. 34வது பந்தில் அரை சதம் எடுத்தாரு yashasvi jaiswal. அதற்கு பிறகு இன்னமுமே அதிரடி அதிகமானது. இதுக்கு மேல நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான் அப்படின்ற மாதிரி T20 format கிரிக்கெட்ல கிங்கா இருக்கக்கூடிய Suryakumar Yadav அவரோட அதிரடியை காட்ட ஆரம்பிச்சாரு. சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்ச yashasvi jaiswal-உம் சூர்யாவும் சேர்ந்து பிரிச்சு எடுத்துட்டாங்க. Suryakumar Yadav-உம் அரை சதம் கடந்தாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் 100 ரன்கள் கடந்து போனது. அப்பதான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு yashasvi jaiswal. ஜெய்ஸ்வால் மொத்தமா 41 பந்துகள் 60 ரன்கள் எடுத்தாரு. அதுல 3 சிக்ஸர்களையும் 6 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆனாரு பாருங்க SKY ஒரு இன்னிங்ஸ். அடேங்க அப்பா, நாலாவது திசையிலையும் சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்ச சதறடிச்சாரு. சிக்ஸா போய்கிட்டு இருந்துச்சு. சவுத் ஆப்பிரிக்கா கேப்டனான எய்டன் மார்கரமுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறதே தெரியல. Because எப்படி போட்டாலும் ஸ்கைலே பறக்க விடுறாரு Suryakumar Yadav. கடைசி கட்டத்துல Suryakumar Yadav-க்கு கை கொடுக்க உள்ள வந்தாரு இன்னொரு அதிரடி வீரரான ரிங்கு சிங். அதுக்கப்புறம் என்ன சொல்லவா வேணும், Suryakumar Yadav T20 format கிரிக்கெட்ல இன்னொரு செஞ்சுரி அடிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகமாச்சு. அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு ரிங்கு சிங். மொத்தமா 10 பந்துகளை 14 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸ் விளாசி இருந்தாரு. பட் கடைசி ஓவர்ல தன்னோட 55வது பந்துல சதம் விளாசினாரு Suryakumar Yadav. கேப்டன் இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது T20 format கிரிக்கெட்ல சூரியகுமார் யாதவோட 4வது செஞ்சுரி. பட் செலிப்ரேட் பண்ணி முடிச்ச அடுத்த பால்லே விக்கெட்டை பறி கொடுத்தாரு. Suryakumar Yadav மொத்தமா 56 பந்துகளை 100 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 8 சிக்ஸர்களையும் 7 பவுண்டரி விளாசி இருந்தாரு. அடுத்து வந்த ரவீந்திர ஜடேஜா முதல் பாலே பவுண்டரி அடிச்சு அடுத்த பால்ல விக்கெட் பறி கொடுத்தாரு. ஜித்தேஷ் சர்மாவும் 4 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள்ல இந்திய அணி 201 ரன்கள் எடுத்தாங்க 7 விக்கெட் இழப்புக்கு. சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு கேசவ் மகாராஜ் 4 ஓவர்கள் பந்து வீசி 26 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. வில்லியம்ஸ் 4 ஓவர்கள் பந்து வீசி 46 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாரு. பர்கர் 4 ஓவர்கள் பந்து வீசி 43 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. சாம்சி 4 ஓவர்கள் பந்து வீசி 38 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்தாரு. T20 format கிரிக்கெட்ல சூரியகுமார் யாதவை எதன் காரணத்தினால தவிர்க்கவே முடியாது அப்படிங்கறத இந்த ஒரு இன்னிங்ஸ் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இதன் காரணத்தினாலதான் T20 format கிரிக்கெட்ல சூரியகுமார் யாதவை நம்பி கேப்டன்சியும் கொடுத்திருக்காங்க.